நினச்ச சாப்பாடு கிடைக்காது, சாப்பாடே கிடைக்காது, அது வேற விஷயம். டீ சிகரெட்லேயே பாதி வாழ்க்கை போச்சு. இந்த மாதிரி ரொம்ப கொடுமையாக இருக்கும். என்னென்னா நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் அப்படின்ற போது இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதுக்கு அச்சமாக இருக்கும். போனால் அசிங்கமாக இருக்கும்டா அப்படி இப்படின்ட்டு. ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு. நான் என் சாப்பிட்டு முடிச்சு தான் நினச்சேன். சுந்தர்சி சாரே சொன்னார், ஆனால் உங்களை ஒரே படத்தில் தூக்கிடுச்சு இந்த இது முனிஷ்காந்த்ன்ற பேர். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு படம், அடுத்து 2 படம், அடுத்து அப்படி வரல, ஒரே படம் உங்களை எங்கேயோ தூக்கி கொண்டு போயிடுச்சு. அதுதான் ஒரு மேஜிக்கு.
உங்களுக்கு இந்த காமெடி பண்றதுக்கு ஒருத்தரோட எனக்கு கெமிஸ்ட்ரி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு பர்சனலா?
காளி கூட ஒர்க் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு காளி வெங்கட் கூட ஒரு புரிதல் இருந்துகிட்டே இருக்கும். சரி இவர் இது பண்ணுறாருன்னா அதை பண்ணட்டும் அப்படி அப்படின்றது. இதில் லீடு கிடையாது. நான் அப்போதே எனக்கு
ஏன்னா சொன்னீங்கன்னா பாஞ்சு வந்து அன்னைக்கு தடுப்பாரு.
என் பொழப்ப கெடுக்கிறதே
இந்த படத்தை உங்க ஸ்டைலில் வந்துட்டு நீங்க ரிவ்யூ பண்ணுவீங்க அப்படின்னா எங்களுக்காக ஒரு
கோடாங்கி வந்து சூப்பராக பண்ணியிருக்காப்புல. கோடாங்கி வந்து கண்டிப்பாக இந்த படத்தின் மூலமாக ஒரு பெரிய ரேஞ்ச் போவார். தமிழ் சினிமா அவரை ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கிறணும்.
இது ரிவ்யூ மாதிரி தெரியலையே.
ஆக்சிஸ் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பு முனிஷ்காந்த் மற்றும் விஜயலட்சுமி நடிக்கும் மிடில் கிளாஸ் வருகிற நவம்பர் 21 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எல்லாரும்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஓகே சார், இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேருக்கு கனெக்ட் ஆகிற மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு தான் இது மோஸ்ட்லி கனெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி எடுத்திருக்கீங்க, எங்க இருந்து இது ஸ்டார்ட் ஆச்சு?
நான் கொஞ்சம் ஃபீல் குட் மூவிஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கையில சரி கொஞ்சம் கம்மியாக வந்துக்கிட்டு இருந்துச்சு தமிழை பொறுத்த வரைக்கும். இப்போ ஒரு இந்த இயர்க்குள்ளே வந்துருச்சு, 2-3 படம் வந்துருச்சு 1 இயராக. அதுக்கு முன்னாடி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ தான் சரின்ட்டு இந்த மாதிரி ஒரு ரைட்டிங் எடுப்போம்னா கொஞ்சம் ரியல் கேரக்டர்ஸ் ஒரு இன்ஸ்பிரேஷன் பண்ணி எங்களோட அத்தை மாமா ஒரு கேரக்டரு, ரியலான கேரக்டர், ரியலான எமோஷனு, இது ரெண்டையும் யோசிக்கும் போது வேற ஒரு அந்த அதுலேருந்து ஒரு ஸ்கிரிப்ட் கிடச்சிது. அதை அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி ஒரு ஷேப்புக்கு வந்துச்சு. அதுதான் இப்போதைக்கு வந்திருக்குது.
ஸோ சார் எப்படி இதுக்குள்ளே வந்தாங்க, எப்படி அப்ரோச் பண்ணீங்க சார்?
என்னென்னா அதே தான் எங்கள் மாமா கேரக்டர் வந்து எப்படின்னா ஒய்ஃபுக்கிட்ட நேரடியாக பேச மாட்டார்.
ஓகே.
எதுனா கொஞ்சம் பயப்படுவார். அதனால் வந்து சைடில் தான் பேசுவார். ஓகேவா சார், வரோம் வரோம் அப்படிம்பார், ஏதோ ஒரு முனவுவார், இப்படி தான் பண்ணுவார். அந்த அதே ஒரு மூமெண்ட்டுக்கு வந்து ஒரு ஆள் வேணும் அப்படிங்கல எமோஷனும் இருக்குது, காமெடி இருக்குது, இன்னசென்ஸும் இருக்குது, எல்லாமே இருக்குது. காமன் மேனாகவும் தெரியணும். அப்போ வந்து டக்குன்னு ரைட்டிங்லேயே தலைவர் அப்படியே மைண்டில் வந்துட்டார். ரைட்டிங் ப்ராசஸில் இருக்கும்போதே அவர் வந்துட்டார்.
எழுதும் போதே பண்ணிட்டீங்க.
எழுதும்போதே இன்னொன்று அவருடைய எனர்ஜியும் எனக்கு வந்து எங்கள் மாமா மாதிரி ஒரு எனர்ஜியில் இருக்கணும்.
ஓகே.
கொஞ்சம் ஃபேட்டியாக தான் இருப்பார் மாமா, அந்த இதில் இருக்கணும்னா தலைவரை இது பண்ணது.
இதுக்கு முன்னாடி அண்ணன் பண்ணதில் எல்லாமே இருக்குது, தனித்தனியாக இருக்கும். இந்த 10 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கிட்டு எவ்வளோ வச்சு எப்படின்னு பாருல, அது ஒரு கேரக்டராக இருக்கும்.
இது எல்லாமே ஒன்றா ஆமாம்.
அப்புறம் திடீர்னு ராட்சசனில் அவர் அழுது நடிக்கிற சீனுக்கு எல்லாருமே அழுதுருவாங்க. அவர் எமோஷனலாக எல்லாரும் எமோஷனல் ஆகிடுவாங்க.
எல்லாமே இருக்குல்ல, இது எல்லாமே ஒரு படத்தில் இருக்கும், ஒரு கேரக்டரில் இருக்கும் அவர்கிட்ட.
சார் சொன்ன மாதிரி தான் சார். ஸோ அங்கங்கே குட்டி குட்டியாக பண்ணிட்டு இருந்த அந்த மொத்தத்தையும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பேக்காக வந்து சார் கொடுத்துருக்காரு. ஸோ ஸ்கிரிப்ட் கேட்டோன்னு எப்படி நினச்சிங்க நீங்கள்?
இல்லை, நான் ஃபர்ஸ்ட் வந்து ஹீரோன்னு சொன்னப்ப நான் இல்லை சார், ஏன்னா நம்ம போல ஒழுங்கா போய்கிட்டு இருக்கு.
ஆ.
அண்ணே இல்லைண்ணே, இது நீங்கள் கேளுங்க கதையா அப்படின்னாட்டு கதையை கேட்கும்போது எனக்கு புரிஞ்சிருச்சு, இது வந்து நம்ம ஹீரோ கிடையாது.
ம்.
ஏன்னா எல்லாமே இந்த அன்புராணி இவங்க விஜயலட்சுமி மேமும் அவங்கவுங்க கேரக்டர் ஹோல்ட் பண்ணி கொண்டு போகும் அந்த கதையை. வேலா ராமமூர்த்தி சார் வந்து அவர் அந்த இதை ஹோல்ட் பண்ணி, ராதாரவி சார் அவர் அவரோட கதாபாத்திரத்தை ஹோல்ட் பண்ணி, இவர் குரேசி இவங்க அப்படின்ற போது எனக்கு கதையாக கேட்கும்போது இது வந்து ஒரு கதை தான், ஹீரோ நல்லா தெரிஞ்சு போச்சு இது அப்படின்ற மாதிரி அப்படித்தான் நான் வந்தேன்.
ம்.
நான் வந்து அதுக்கு பிறகுதான் இப்போதான் நீங்கள் இந்த போன பெட்லையும் இந்த பெட்லையும் சொல்றாரு, எங்க மாமா குண்டா இருப்பாரு, அதனால வேணாங்க.
இல்ல இல்ல, அது மட்டும் ரீசன் கிடையாது தலைவர். அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
அதான் பாவிகளா.
இல்லை, நீங்கள் சொல்லவும் அப்போ நான் குண்டா இருக்கிற மாதிரி.
இல்ல அப்படி இல்லை, அப்ப கொஞ்சமாவது இதே மாதிரி இருப்பாரு, கள்ள கட்ட மாதிரி அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அவங்க அத்தையும் ஒல்லியா தான் இருப்பாங்க.
ம்.
அவங்க அம்மா மேம்
ஆ.
ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து வர வச்சாங்க அத்தையை, வச்சுட்டு எல்லாம் மீட் பண்ண வச்சேன்.
ஆ, ஓகே.
அவங்களும் ஒல்லியாக தான் இருப்பாங்க. இவங்க இந்த கேரக்டர் எப்படின்னா எக்ஸ்ட்ரீம் மூட் சேஞ்சில் ஆகும், மூட் ஷிஃப்ட் ஆகும், பயங்கரமான கோவப்படும், அப்படியே ரொமான்ஸுக்கு மாறும். இது எல்லாம் ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும் அந்த கேரக்டரோட டிசைன். ரியலாக அந்த அத்தை கேரக்டர் அப்படி தான் ஒல்லியாக இருப்பாங்க, ஒரு ஸ்னேக் எனர்ஜி மாதிரி இருக்கும், சிறு சிறுன்னு சீருவாங்க. இவரோட சொல்லுவார், ஏன்டி சும்மா எல்லாத்துக்கும் சீரா ரெடி அப்படின்னு பாருங்க மாமா. அந்த மாதிரி ஒரு கேரக்டருக்கு தான் சரின்ட்டு இவங்களை சூஸ் பண்ணது நம்ம.
அப்போ நீங்க சொல்லும் போது நீங்க நினைச்சீங்களா சார், விஜயலட்சுமி எப்படி நம்மளுக்கு செட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி?
இல்லை, அது நான் கேட்டேனே மேம் உடனே நான் கேட்டேன், என்ன சார், யார் சார், என்ன இது எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு உடனே அப்புறம் நான் யோசித்தேன், அந்த கதை டிமாண்ட் பண்ணுது, அந்த அன்புராணி கேரக்டர் டிமாண்ட் பண்ணுது.
ம்.
அதே மாதிரி வந்து அவங்க பெரிய கலை குடும்பம், அஞ்சாவதுலேருந்து ஹீரோயினாக பண்ணுறவங்க, நம்ம ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக போனோம்.
ஆமா.
ஆனால் அந்த பிஹேவியர் அங்கே இல்லை, ஷூட்டிங் எடுக்கும்போது இல்லை.
ம்.
ஒரு ஆக்டராக அவங்க ஒரு சக ஆக்டராக பார்த்தா நான் அவங்க நடித்தாங்க.
ஆமா, நீங்க சொல்ற மாதிரி ஆக்டரை தாண்டி வந்துட்டு அந்த கெமிஸ்ட்ரி அப்படின்றது.
ஆமாம், அந்த ஒரு சின்ன ஈகோ இருந்தாலும் முடிஞ்சுல, அந்த இது இல்லை.
ஆமா. ஆமா.
அவங்க நல்லா நல்லா பண்ணி கொடுத்தாங்க, நல்லா நடித்தாங்க. அதனால தான் நானும் நல்லா நடிக்க முடிஞ்சுச்சு. அவங்க லைட்டாக ஸ்ட்ரகிள் ஆயிருந்தாங்கன்னா, ஏன்னா நானும் அப்போ சில இடம் எமோஷனலாக பேசுறது இருக்கட்டும், தொட்டு பேசுறது இருக்கட்டும், அவங்க அந்த அனுமதிச்சாதான் நம்ம ஒழுங்காக நடிக்க முடியும்.
ம். ஆ.
இல்லைன்னா ஐயோ இது எப்பட்றா அப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்னாங்கன்னா அந்த இது அவங்க இது பண்ணலை.
ஓகே. ஸோ ஹோலாக நீங்கள் வந்து பார்க்கும்போதுட்டு மேம் வந்துட்டு இப்போ ட்ரைலர் பார்க்கும்போது எங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கும்போது அப்படியே மேம் கத்திட்டே இருக்காங்க, நீங்கள் வந்துட்டு அப்படியே திருப்பி சண்டை போட்டு மாற்றி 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 ஒரு இதுவாக போயிட்டே இருந்துச்சு.
ஆமாம்,
ஸோ மேம் கூட நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அவங்க கூட?
அதுதான் முன்கூட்டியே சொன்னேனே. இப்போ அவங்க வந்து எனக்கு அந்த ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஆ.
ஏன் அப்படின்னா அவங்க பெரிய பெரிய ஹீரோஸ் கூட பண்ணிட்டு வந்தவங்க, என்ன இருந்தாலும் லைட்டாக ஈகோ ஆயிருமேடா, அது அவங்களுக்குள்ள இருக்கும், ஏன்னா எல்லாரும் மனுஷன் தானே அப்படின்னு தான் நினச்சேன்.
ம்.
அது இல்லை, அது கரெக்டாக வந்து இதுலேயே ரொமான்ஸ் சீன்லாம் வரும். ஒன்றா பெட்டில் யோசிச்சு அவங்க வேணான்னா வேணாம் தான், அது வேற ஏதாவது தான் பண்ணியிருக்க முடியும்.
ம்.
ஆனால் அதுக்கெல்லாம் அவங்க எதுவுமே பண்ணலை. அவங்களுக்கு அதை கதை பிடிச்சி போய் பண்ணதுனால
கதை தான், கதை
ம்.
ஆமாம், அது கொஞ்சம் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
பிடிச்சதுனால தான்
ஆப்போசிட் ஆர்டிஸ்ட் கொஞ்சம் இதாகிட்டாங்கன்னா நம்ம அடுத்து நம்ம தடுமாறிடும். அது இல்லாமல் அதை பூரா கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க.
Okay okay sir.
அது ஒன்று. நீங்கள் அதில் இந்த கதையிலேருந்து எந்த ஒரு வெட்டி தூக்குறது எதுனா இல்லை. பேக்கேஜாக ரைட்டிங்கில் என்ன இருந்துச்சோ அதை மட்டும்தான் எடுத்தார். சிலது வந்து 3 மணி நேரம் எடுத்து ஒரு அரை மணி நேரம் கட்டும், இந்த கேரக்டர் அப்படி வெட்டும், அதில் இல்லை. நீங்கள் அதுலேருந்து ஒரு கேரக்டரை உருவினாலும் கதை நகராது. அப்படி ஒரு 20 கேரக்டர், 18 20 கேரக்டர் இருக்குது, ஒன்றை உருவினாலும் கதை நகராது. அப்படி ஒரு பேக்கான ஒரு ரைட்டிங் அது.
ஸோ ட்ரைலரில் வந்து உங்களை பார்த்தோம். ஸோ எந்த மாதிரி ரோல் இருக்கு உங்களோட ரோல்? சாருக்கு வந்து ஃப்ரெண்டாக இருக்கீங்க. ஸோ உங்களோட ரோல் வந்துட்டு ரொம்ப காமிக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ ஆக்சுவல் ரோல் என்ன?
அண்ணனுக்கு அப்படி அந்த படத்தில் வர்ற அண்ணனுக்கு அப்படி ஆப்போசிட்டான ரோல். அவர் குடும்பம் அது இதுன்னு ரொம்ப பேக்கடாக இருப்பார்ல, அந்த குடும்பத்தெல்லாம் ஊரில் விட்டுங்க செம்ம ஜாலியாக இருப்பான் இல்லை, தேவையான
ஆ. ஆமாம் ஆமாம், அதனால தான் நான் ஊர்லேயே விட்டுட்டு வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லுவீங்க.
அண்ணனுடைய வேடந்தாங்களா, அந்த பறவை வந்து சரணடைகிற ஒரு வேடந்தாங்களா அதுக்கிட்ட. அப்புறம் போயா வாயா, ஏன்னா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறனால அப்படி தான் பேச வேண்டியது வரும். அந்த கெமிஸ்ட்ரிலாம் வந்து ரொம்ப இயல்பாகவே வந்துச்சு. யோ வாயா அப்படின்னு நான் அவரை சொல்ல வேண்டியது வரும், ஏன்னா எவ்வளோ பெரிய சீனியரு. அப்புறம் நான் குரேஷி எங்கள் 3 பேர்த்துக்குமான கெமிஸ்ட்ரி இருக்குல்ல, நான் ரெண்டாவது நாள் அவனை வாடா போடான்ட்டேன். பார்த்த ரெண்டாவது நாளே டேய் கம்முன்னு இருடா அப்படின்னு ஆஃப் the camera வைப்போம். அண்ணன் அண்ணன் தான் சொல்லுப்பா, வா போ அண்ணன் வாயா போயா. அந்த இது விஜயலட்சுமி மேமுக்கும் அண்ணனுக்கும் உள்ள கெமிஸ்ட்ரியை தாண்டி எங்கள் 3 பேர்த்துக்கான கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இன்னும் சூப்பராக இருக்கும் அது.
அதுதான் நான் அடுத்து கேட்கலாம்னு நினச்சேன்.
நான் அது ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு நடிக்கும் போதே வந்து அது உணர முடிஞ்சது.
ஓகே ஓகே. இப்போது சார் சொன்ன மாதிரி இந்த மாதிரியான ஃபீல் குட் மூவி தான் இப்போ நிறையா வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஃபீல் குட் மூவிஸில் வந்துட்டு எது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க?
இல்லை, அதான் நம்ம 1008 பிரச்சனைகளுக்கு நடுவில் நம்ம தேட்டருக்கு போகிறோம். அங்கே போய் ஒரு என்டர்டெயினாக இருக்கணும். சேம் டைம்ஸ் வரும்போது ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை நம்ம எடுத்துகிட்டு வரணும், ஒரு நல்ல விஷயத்தை. அது இந்த படம் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஓகே.
பொதுவாக நல்லவன் ஹீரோ அப்படிங்கிறத வந்து பெரிய தியாகியாக தான் நான் காட்டுவாங்க. தியாகி எல்லாம் இல்லை, தியாகி ஆகவே வேண்டாம். ஹியூமனுக்கு வேண்டாம், ஒரு மனிதனுக்கு உண்டான ஒரு குணநலன்களோடு இரு, அதுவே பெரிய விஷயந்தான் இங்கே. ஆனால் இப்போ நம்ம எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரீமாக இன்னொருத்தனுக்கு ஹெல்ப் பண்ணுறதவே தியாகத்தன்மையை ஹெல்ப் பண்ணுறது தியாகத்தில் இல்லை, ஹெல்ப் பண்ணுறது மனித குணம். அது அந்த ரேஞ்சில் இரு போதும், அதுவே போதும். இந்த உலகம் ஆட்டோமேட்டிக்காக அது இயங்கிக் கொண்டே இருக்கும். அது நல்லபடியாக இயங்குங்கிற ஒரு மீட்டர் தான் அது.
ஸோ ரொம்பவே சார் சொன்ன மாதிரியா இருக்கட்டும், ரொம்பவே எல்லாமே ஒரு கனவுகளோட மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு நீங்கள் அவங்களை பார்க்கும்போது. ஸோ வந்து சார் வந்து ஏன் உங்களை சூஸ் பண்ணாங்க அப்படின்றது எங்களுக்கு வந்து தெரியுது. நான் சொல்லணுன்றதுக்காக சொல்ல,
அந்த மாமாக்காரர்.
இல்லை அது மட்டும் இல்லை தலைவரே.
அது மாமா விட்டுறலாம் சார். சார் மாமா விட மாட்டார் இல்லை சார், ட்ரைலரில் சீரியஸாகவே சொல்கிறேன், ட்ரைலரில் பார்க்கும்போது உங்களுக்கு அது ரொம்ப சூட்டாக இருந்துச்சு.
ஆமா.
ஸோ உங்களோட ரியல் லைஃப்பில் இந்த மாதிரியான மிடில் கிளாஸ் மூமெண்ட்ஸ் ஏதாவது இருந்திருக்கா?
நான் ஊரில் இருக்கும்போது அந்த பிரச்சனைகள் இல்லை, இங்கே வந்த பிறகு நிறையா இருந்துச்சு. ஏன்னா நினச்ச சாப்பாடு கிடைக்காது, சாப்பாடே கிடைக்காது, அது வேற விஷயம். டீ சிகரெட்லேயே பாதி வாழ்க்கை போச்சு. இந்த மாதிரி ரொம்ப கொடுமையாக இருக்கும். என்னென்னா நம்மள மாதிரி மிடில் கிளாஸு அப்படின்ற போது இப்போ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதுக்கு அச்சமாக இருக்கும். அந்த ஒரு இது இருக்கும். ஆனால் அவங்க போனால் அசிங்கமாக இருக்கும்டா அப்படி இப்படின்ட்டு ஒரு அது ஒரு கௌரவமோ ஒரு இதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்கும். இது அதனால் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்கும். அது பசி, ஆனால் பசிக்கு இது தெரியாது, வயிற்றுக்கு தெரியாத அதெல்லாம் அது ஒரு பக்கம் பசிச்சுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஸ்ட்ரகிளாக நிறையா இருந்தது.
Okay sir. So உங்களோட கெரியரில் வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு குட்டி குட்டி ரோல்ஸாக பண்ணிட்டு இருந்தீங்க. அதாவது ஒரு படத்தில் வந்து இந்த மாதிரி லீடாக இல்லாமல் குட்டி குட்டி ரோல்ஸாக பண்ணிட்டு இருந்தீங்க.
இதில் லீடு கிடையாது. நான் இப்போ எனக்கு முதன்மையான கதாபாத்திரம்.
அண்ணே லீடுன்னா ஹீரோ இல்லைண்ணே, லீடுண்ணே முதன்மை தானே.
ஹீரோ hero okay
ஏன்னா சொன்னீங்கன்னா பாஞ்சு வந்து அண்ணன் தடுப்பாரு.
என் பொழப்ப கெடுக்கிறதே.
ஓகே. ஸோ அந்த மாதிரியான குட்டி குட்டி ரோல்ஸ் அந்த ஃபேஸில் இருக்கும்போது நீங்கள் வந்து யோசிச்சிங்களா, ரொம்ப இந்த மாதிரியே போயிட்டு இருக்கே நம்ம அப்படின்ற மாதிரி எப்பயாவது யோசிச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக நான் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு. நான் என் சாப்பிட்டு முடிச்சு தான் நினச்சேன். நம்ம இருப்போம் சினிமாக்குள்ளே சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிவிட்டு இந்த முதல் வேறு வேலைகள் பார்த்துக்கிருந்தேன். அந்த மாதிரி தான் இருப்போம். ஏன்னா 15 வருஷம் ஒரு தொய்வு நிலைக்கு வந்துட்டேன். ஆனால் சினிமா விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா இதுக்கு தான் வந்தான் அப்படி இப்படின்ட்டு சில உள்ளுணர்வு சொல்லிகிட்டே இருக்குங்களா, அது எப்படி அது அப்படின்னாலும் உள்ளுணர்வை தாண்டி சில விஷயங்கள் நம்மளை அறியாமல் சில விரக்தி இதெல்லாம் அப்படி தான் இருந்தது. ஆனால் அதுதான் சினிமா ஒரு மேஜிக்ன்றதை தாண்டி அது ஒரு அது எப்போ கொடுக்கும் அப்படின்றது வந்து அது எனக்கு ஒரே ஒரு படத்தில் ஒரு படம் தான் அது. ஏன்னா இது சுந்தர்சி சாரே சொன்னார், முனிசு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் எல்லாமே கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணி வந்து இது, ஆனால் உங்களை ஒரே படத்தில் தூக்கிடுச்சு இந்த இது முனிஷ்காந்த்ன்ற பேர். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு படம், அடுத்து 2 படம், அடுத்து அப்படி வரல, ஒரே படம் உங்களை எங்கேயோ தூக்கி கொண்டு போயிடுச்சு. அதுதான் ஒரு இது ஒரு மேஜிக்காக நடந்தது. மேஜிக்கை தாண்டி ஏதோ கலைத்தாய் என் பக்கம் பார்த்துருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறானே அப்படின்ட்டு போடா அந்த பக்கம் அப்படின்னு அப்படி தட்டி இருக்கு பொழுது. இது
மற்ற எந்த ஃபீல்டுக்கும் இல்லாத சினிமா ஃபீல்டில் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் ஓடிடக்கூடாது, இந்த வேலை விட்டுட்டு வேறு வேலை பார்த்துக்கலாம், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் அது ஓடினா அது வந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ அண்ணன்லேருந்து ஒரு ஆக்டர், ஒரு சூரி சார்லேருந்து எல்லாருமே 10 வருஷம் 12 வருஷம் 15 வருஷம் அவர் கூட எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க. என் அண்ணன் கூட போய் எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க சினிமா ஆசையில். அவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் கஷ்டப்பட்டுட்டு இல்லை இது செட் ஆகாதடா, எதுக்கு நம்ம வந்து இங்கே ஏன் கோயம்பேடு மார்க்கெட்டில் மூட்டை தூக்கணும் அவசியமா, ஊரில் போய் கட்டட விளைஞ்சா 1000 ரூபா சம்பளம் தரோம், 500 ரூபா ஓடிடுவாங்க. ஆனால் இல்லை, நான் ஓட மாட்டேன், நீ என்ன பண்ணுறங்கிறத நான் பார்க்குறேன், நீ எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணித்தே ஆகணும் அப்படின்ட்டு சினிமாவோட டிஸ்கஸ் பண்ணால் மட்டும்தான் அது ஒரு நாள் கொடுக்கும்.
கிரவுண்டில் இருக்கணும், என்ன நடந்தாலும் கிரவுண்டில் இருக்கணும்.
அது 3 வருஷத்துல நடக்கலாம், 5 வருஷத்துல நடக்கலாம், அண்ணனுக்கு மாதிரி 15 வருஷத்துல நடக்கலாம். இப்போ நான்லாம் அண்ணன் மாதிரி ஒரு 5 வருஷம் இருப்பானான்னு கேட்டால் கஷ்டம் அன்னைக்கு. ஆனால் இப்போ இன்னைக்கு ஜெயிச்சவங்களை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, 5 வருஷம் கஷ்டப்பட்டு 15 16 வருஷம் வந்தார்ல, எனக்கு எந்த வருஷத்தில் எழுதியிருக்குன்னு தெரியல, நான் இருக்கிறேன் பார்க்குறேன். கண்டிப்பாக வெயிட் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக அது பண்ணும். ஏன்னா இந்த சப்ஜெக்டை வச்சு
இந்த சப்ஜெக்டும் அதுதான் சொல்லுது, இந்த படமும் அதுதான் சொல்லுது.
இந்த படத்தோட இது
உங்களோட கனவுகளுக்கான விஷயம் வந்து நீங்கள் உங்கள் சிந்தனை அதுக்கான செயல் போயிட்டு இருக்கல ஏதோ ஒரு ரூபத்தில் கொண்டு வந்து சேர்க்கும், கொடுக்கும்.
கொடுக்கும்.
அதை கொடுத்ததுலேருந்து உங்கள் வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுங்கிறது தான் அதோட இது.
சார் நீங்க சொல்லுங்க. ஸோ இந்த படத்தை உங்க ஸ்டைலில் வந்துட்டு நீங்க ரிவ்யூ பண்ணுவீங்க அப்படின்னா எங்களுக்காக ஒரு
இது அஞ்சாவது
ஆனா எல்லாரும் ஆமா எல்லாருமே இதே கேள்வி,
அஞ்சாவதா
ரெண்டு கேள்வி கம்மியா
சார்? அதான் ஸ்பெஷலிஸ்ட்,
ஏதோ ஒரு பெரிய பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இவர் பண்ணாத பாதிப்போட ஏக்கம் ஏக்கம் ரசிகர்களா கேட்கறாங்க.
அததான் எத்தனை படத்தை நீ இப்ப பண்ணு ரிவ்யூ அப்படின்ட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஏன்னா நம்ம ஸ்டைலுங்கிறத விட பொதுவாக மிடில் கிளாஸு அந்த மாதிரி ஒரு படங்கள் எப்படின்னா, ஒரு ஹீரோ கஷ்டப்படுவான், ஒரு 5000 சம்பளம் வாங்கிட்டு டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு பால் கடைக்கு போயிட்டு பெட்ரோல் கூட போட காசு இல்லாமல் போவான், பேராசைப்படுற மனைவி, 2 பசங்க, ஸ்கூல் ஃபீஸ் கூட கட்ட முடியல, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பெரிய சோகம் புழிஞ்சு எடுக்கிற மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதில் வந்து ஒரு ஹியூமன் ஒன்று பேசியிருக்காங்க. ரெண்டாவது வந்து இதில் ஹீரோவாக நடிச்சிருக்க
பார்த்தீங்களா?
ஹீரோவாக ப்ரொமோஷன் ஆகிருக்க முனிஷ்காந்த் அண்ணன்
அப்ப ரிவ்யூ
அவருக்கு ஃப்ரெண்டா நடிச்சிருக்க.
ஆமாம் ரொம்ப நடிச்சிருக்காரு.
அவர்
விஜயலட்சுமி ரொம்ப நடிச்சிருக்காங்க. குரேசி முக்கியமாக வந்து அவருக்கு ஃப்ரெண்டாக வர்ற செங்குட்டுவன்கிற கேரக்டரில் வர்ற கோடாங்கி வந்து சூப்பராக பண்ணியிருக்காப்புல.
கோடாங்கி செங்குட்டுவன் கேரக்டர்.
கோடாங்கி வந்து கண்டிப்பாக இந்த படத்தின் மூலமாக ஒரு பெரிய ரேஞ்ச் போவார். தமிழ் சினிமா அவரை ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கிறணும்.
இது ரிவ்யூ மாதிரி தெரியலையே, தன்னை
கடைசியா ஃபைனல் டச் கொடுத்துருங்க தலைவரே.
தன்னை ப்ரொமோட் பண்ற மாதிரியே இருக்கு.
ஆமாம், படம் கண்டிப்பாக
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கே ஒன்று சொல்லியிருக்கேன் ஒரு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். கண்டிப்பாக ஒரு பெரிய இடத்த அவர் பிடிப்பார் அப்படிங்கிறது.
Okay sir, thank you sir. So இந்த ஒரு கான்செப்ட் கேட்கும் போதா இருக்கட்டும், நீங்கள் நடிக்கும் போதா இருக்கட்டும், இந்த ஒரு ஃபேஸ் வந்துட்டு எப்பயாவது நம்ம வாழ்க்கையில் நடந்த மாதிரி இருக்கும். இது இல்லை பர்சனலாக ஒன்று கனெக்டாக இருக்கும் பர்டிகுலர் சீன்.
ஆமா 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 சாரி, நீங்க முடிய முடிய சாரி.
இல்லை இல்லை பேசுங்க.
இல்லை இல்லை, நீங்க கேட்ட கேள்வி முடிச்சுருங்க.
ஸோ பர்டிகுலர் சீனாக இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து பர்சனலாக உங்களுக்கு கனெக்ட் ஆச்சா?
இல்லை ஆச்சு. ஏன் அப்படின்னா அதுதான், இப்போ நீங்கள் இந்த படம் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் பார்த்த விஷயமும் இதாக தான் இருக்கும். ஒரு சீனில் ஒரு அம்மா விட்டு கேட்பாங்க, அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. பக்கத்து வீட்டு எப்பயுமே சண்டை வந்து நம்ம வீட்டில் சண்டை நடந்தால் கதவை சாத்திடுவோம், பக்கத்து வீட்டில் நடந்தால் செவுத்துல வச்சு காதை கேட்போம், என்ன பேசுகிறா என்ன, அது இயல்பு, அது ஒரு சின்ன ஒரு இதுதான். அந்த மாதிரி உங்களுக்கு கரெக்ட் ஆகும். ஆமாம் சித்தப்பா இப்படி பேசினார்ல, ஆமாம் என் மச்சனனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடந்துச்சுல, அவங்க நகை கேட்டாங்கல்ல, இந்த மாதிரி எல்லாமே நம்ம லைஃப்பில் நடந்தது தான். அதான் இவர் வெளியே இருந்து எங்கேயும் போய் எடுத்துட்டு வரல, நம்ம இங்கிருந்த ஊருக்குள்ளேயே தேடி அவங்க சொந்த பந்தத்தில் தேடி அது எல்லா வீட்லேயும் நடக்கிறது தானே. இவங்க வீட்டில் மச்சானா இருந்தால் எங்கள் வீட்டுக்கு இங்கே இதில் மச்சானா தான் இருப்பாங்க. பிரச்சனை ஒன்று தான், பார்க்குற அணுகிற விதம் தான் இங்கே இருக்குது. அந்த இதுதான் இருக்கும் உங்களுக்கு சூழல் எல்லாமே எனக்கு கனெக்ட் ஆச்சு, மேக்ஸிமம் கனெக்ட் ஆச்சு. அதனால தான் உண்மையிலே என்னால் அப்படி பண்ண முடிஞ்சுச்சு. ஆமாம் இப்படி பார்த்தது நான், இப்படி நடந்தது அப்படின்னு பண்ண
ஒரு மச்சான் கல்யாணம் வந்து அந்த முறை செய்கிறதுலாம் ஒரு இது இருக்கும்.
முடியும்.
பெரியக்கா 5 பவுன் போடுறாங்களாம், சின்னக்கா 4 பவுன் போடுறாங்களாம், 3 பவுன் போடுறாங்களாம். இது வந்து ஒரு மாசமா அது பரபரப்பு இருக்கும்.
ஆமாம்
அதை சேர்க்கறதுக்கு, அதை பண்ணுறதுக்கு, இதெல்லாம் அதெல்லாம் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிறது இருக்கும். இன்னும் யூடியூப் சேனல் ஒரு முக்கியமான எலிமெண்ட்டாக இருக்குது படத்தில். இவங்க யூடியூப் ஆரம்பித்து அங்கே கலகா காமெடி அவங்க எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க சேர்ந்து யூடியூப் ஆரம்பித்து வீடியோலாம் போடுவாங்க. அதுக்கு ஒரு சாங்கே ஒன்று இருக்குது. கடைசியாக பார்த்தா அது கொஞ்சம் டவுனாக தான் போயிட்டு இருக்கும். இது ஒரு காமெடியாக இருந்து அதுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு எமோஷனல் ஏரியாவும் அதை டச் பண்ணியிருக்கும். ஒரு பரபரப்பு. இப்போ உள்ள சோஷியலோட மனநிலை இருக்குல்ல, ஒருத்தர் யார் வேணாலும் ஈஸியாக கிரிட்டிசைஸ் பண்ணிடலாம் அப்படின்லாம் ஒன்று இருக்குல்ல, அந்த ஏரியாவையும் வந்து நம்ம ஜட்ஜ் பண்ணுறது, ஒருத்தரை அவங்கள பற்றி தெரியாமலே ஜட்ஜ் பண்ணுறது, கிரிட்டிசைஸ் பண்ணுறது, இந்த ஏரியாவையும் நம்ம அதுக்குள்ளே டச் பண்ணியிருக்கோம் ஒரு லேயராக.
அதப்படி வந்து அண்ணன் தஞ்சாவூர், நான் திருச்சி, குரேஷி வந்து ப்ராப்பர் சென்னை. 3 பேர்த்துக்கும் உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு ஒன்று இருக்குல்ல. வேறு வேறு ஊர்கள், வேறு வேறு இடத்துல வந்து இங்கே பிழைக்க தான் வந்திருக்கோம். அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குல்ல, அதாவது பிரதிபலன் எதிர்பாராத ஒரு நட்புன்னு ஒன்று இருக்குதுல்ல. அது அவனும் எந்த அவர்கிட்ட இருந்து ஒன்று கிடைக்க போகுதுங்கிற எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எனக்கும் கிடையாது. ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு இடத்துல வேலை செய்கிறோங்கிறத மட்டுமே ஒரு நட்புக்கு போதுமே அது.
ஆமா, கண்டிப்பா.
ஆமாம், அது ஆமாம்.
அது பயங்கரமாக ஒர்க் ஆகிருக்கும் 3 பேருக்கு.
ஓகே, நீங்க சொல்லுங்க சார். ஸோ எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா ஒரு ஃபன்னியான ஒரு மொமெண்ட் இருந்திருக்கும், அதை மறக்கவே முடியாதுடா அப்படின்ற மாதிரினா ஏதாவது இருக்கா?
ராதாரவி சார் அவர் கேட்க வேணாம், டெய்லி ஸ்பாட்டுக்கு வந்தா இவங்க 4 பேரும் தலைவர், இவங்க ஒரு காம்பினேஷன். அது ஒரு ஆட்டோவில் வேற சில ஜேர்னி இருக்கு.
ஆமாம், பெருசாக இருக்கும்.
அது வந்து ஃபுல்லா கவுண்டர் தான்
நமக்கும் எனக்கும் அவருக்குமே ஒரு பெரிய முரணாகவே இருக்கும். டெய்லி வந்து தலைவர் யாருக்கு பால் போட போகிறான்னு தெரியலையே.
அப்படி இருக்கும். அந்த மாதிரி எங்கள் அசிஸ்டண்ட்டு தூரத்தில் ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு பாட்டி உட்காந்துருந்துச்சு. அதை மறக்கவும் முடியல, நான் அடிக்கடி நினச்சி நினச்சி சிரிப்பேன்.
ஆமாம், அந்த நாய்க்கு ஒன்று சொன்னார் அவர்.
உட்காந்துருந்துச்சு.
அந்த நாய் ஃப்ரேமில் வருது பார்த்தீங்கன்னா, டேய் நாய் இருக்குண்டா, நான் ஊருன்னா நாய் இருக்கத்தாண்டா செய்யும் அது டேய் அப்படிம்பாரு.
நான் இருக்கேன்டா
வச்சதுக்கப்புறம் டேய் நாயை துரத்துங்கடா, அப்புறம் அதுக்கு ஒரு டேக் போவீங்க அப்படிம்பாரு.
அப்படிம்பாரு. அந்த கிழவியை தூக்க போகிறான் வருவான் அசிஸ்டன்ட், தூரத்தில் 2 கிலோமீட்டர் அங்கிட்டு இருக்கே அப்படிமா அப்படின்னு சொன்னார். பார்த்தா அதே மாதிரி போய் கிளியர் பண்ணான். பாத்தியா கிஷோர், பாத்தியா நான் சொன்னா இல்லையா, அவன் எங்கே இருக்கு எப்படி ஃபீல்ட் கிளியர் பண்ணுறான். அது மாதிரி ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்டு வந்தார், முக்கியமான ஃப்ரெண்டு. ஃபீல்டு கிளியர் பண்ணியிருந்தான், எல்லாரையும் உள்ள விட்டான். அவர் மட்டும் பிடிச்சி லாக் பண்ணி வச்சுட்டான் அசிஸ்டன்ட். பாத்தியா வேணுக்குன்னு பண்ணுறான் அவன் அப்படின்றாரு. இந்த மாதிரி ஃபுல் ஃபன் தான் அது. இவங்க 4 பேர் இருக்கிற அன்னைக்கெல்லாம் ஃபன்னு செம்மையாக இருக்கும்.
பேசிக்கிட்டே இருப்பாங்க. நல்லா
ஓகே சார், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு இந்த காமெடி பண்றதுக்கு ஒருத்தரோட எனக்கு கெமிஸ்ட்ரி வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு பர்சனலா? நாங்க பார்க்கும்போது நிறைய பேர் சொல்லுவோம், நீங்க உங்களுக்கு பர்சனலா யாரு கூட ரொம்ப கனெக்ட் ஆகும் அந்த மாதிரி?
எனக்கு மேக்ஸிமம் எல்லோரும், நான் எல்லோரும் கூட நான் கனெக்ட் ஆயிடுவேன். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் ஜெல்லாயிடுவேன் அவங்க கூட. ஏன்னா அப்போ தான் இப்போ ஆர்டிஸ்ட்டை பொறுத்தளவு நான் அவங்க நடிக்கும் போது நம்ம விட்டு கொடுக்கணும், நம்ம நடிக்கும் போது அவங்க விட்டு கொடுக்கணும். அப்போ நம்ம வந்து போய் ஜெல்லாயிடணும். அப்போ அங்கே வந்து பாப்பண்டா உன்னை இவ்வளோ நீ என்ன அந்த டைலாக் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த சீன் கெட்டு போயிடும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை தாண்டி அப்படின்னா எனக்கு அப்புறம் காளி கூட ஒர்க் பண்ணும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு காளி வெங்கட் கூட ஒரு புரிதல் இருந்துகிட்டே இருக்கும். சரி இவர் இது பண்ணுறாருன்னா அதை பண்ணட்டும் அப்படி அப்படின்றது. அந்த இதை தாண்டின்னா காளி வெங்கட் கூட பண்ணணும்.
இப்போ மக்கள் வந்து வெளியே இருந்து பார்க்கும்போது ட்ரைலர் பார்க்கறதுக்கு முன்னாடி 3 BHK middle class ரெண்டுமே ஒரே கான்செப்டா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் கிரியேட் ஆகும்ல, அது உங்ககிட்ட யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டு ஒன்று ஆக்சுவலாக நம்ம படம் ப்ராசஸ் ரைட்டிங்கில் போயிட்டுருக்கிறதுக்கப்புறம் தான் அது ஷூட்டிங் போகிறதுக்கப்புறம் தான் அது ரிலீஸ் ஆனிச்சு. ஒன்று என்னென்னா, இந்த படம் முழுக்க முழுக்க எனக்கு அந்த பயமே எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு மிடில் கிளாஸுங்கிறது ஒரு பேக்ரவுண்டு தான் நம்மளுக்கு, அவங்க லைஃப்பில் இருக்க கேரக்டர் பேக்ரவுண்டு. கதை டோட்டலாக வேறு, நீங்கள் எதிர்பார்க்காத சர்ப்ரைஸ் பயங்கரமாக இருக்கும். இன்ட்ரோல் பிளாக் முன்னாடியெல்லாம் டென்ஷனோட உச்சத்துக்கு போயிடும். ஒரு ட்ராமானா இவ்வளோதான் ஒன்று இருக்குல்ல, ஒரு மீட்ரு இப்படி பார்க்குறீங்களா, இது இருக்கா, இன்ட்ரோலுக்கு முன்னாடி ஒரு பரபரப்பு ஒன்று கிரியேட் ஆகும். அதுலேருந்து அது பரபரப்பும் காமெடி, பரபரப்பு காமெடி ரெண்டும் மாற்றி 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 வந்துக்கிட்டே இருக்கும். பேங்கில் போய் முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்டிகேஷன் மூடும் கதை போகும். இன்வெஸ்டிகேஷன் மூடு அப்படியே போய் போய் அதுக்கப்புறம் வந்து ஒரு அப்புறம் ஒரு பரபரப்பு வரும். என்ன என்ன என்னன்னு அப்புறம் ஒரு ஃபிலாசபியாக கலந்து ஒரு ரியலைசேஷனோட படம் முடியும். அதனால் அந்த இப்போ இது வரைக்கும் இப்போ மிடில் கிளாஸ் கொடுத்த படங்கள் அனுபவம் இருக்குல்ல குடும்பஸ்தன், இது டோட்டலாக வேறு அனுபவம். அந்த அந்த நம்மளுக்கு என்னென்னா, இப்போ நம்ம ஒரு சோப்பு வாங்குகிறோம், காசு கொடுக்குறோம், சோப்பு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம டிக்கெட் கொடுக்குறவங்களுக்கு இந்த அனுபவத்தை தான் கொடுக்குறோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அந்த படங்களில் இல்லாத வேற ஒரு அனுபவம் உங்களுக்கு கொடுக்கும். அது உறுதியாக 100% நம்பலாம்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிடில் கிளாஸ் படம் வந்து Behindtalkies சார்பாக வெற்றி பெறணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much.
Thank you, ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக,
Thank you, thank you, thank you.
Thank you.
Thank you sir.
ரொம்ப நன்றி.